vadachennai 2 வந்துரும் அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இது வரும்போதே வந்துட்டு வாடிவாசல் டிராப்ட்டுங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் உலா வருது இல்லையா சார்?
வாடிவாசல் டிராப் ஆயிடுச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அமீர் வந்து ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். வெற்றிமாறனுடைய சாய்ஸ் அவர். சூர்யாவுக்கு அவர் நடிக்கிறது பிடிக்கல, இதுதான் அடிப்படையான காரணம். இவர் எப்படியாவது அமீரை இந்த படத்திலிருந்து தூக்கணும் அப்படின்னு சூர்யா வந்து ரொம்ப முயற்சி பண்ணார். நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஞானவேல் ராஜா மூலமாக தூது விட்டெல்லாம் வெற்றிமாறன்ட்ட பேசினார். வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன சொன்னார்னா, கரெக்டாக எத்தனை நாள் டேட் வேணும், எத்தனை நாளில் படத்தை முடிப்பீங்க, ஒரு பார்ட்டா ரெண்டு பார்ட்டான்னு இப்ப வரிசையாக கேள்வி கேட்டதில் இவரால் தீர்க்கமான பதிலை சொல்ல முடியல. ஸோ இதே காரணமாக வச்சு அந்த படத்திலிருந்து அவர் விலகிட்டார். அதனால் வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் சூர்யா இணைகிற வாடிவாசல்ங்கிறது கிடையவே கிடையாது. தானுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, வெற்றிமாறனுக்கு கிட்டத்தட்ட முழு சம்பளத்தையுமே கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த ப்ராஜெக்டை டிராப்னா அவர் என்ன பண்ண முடியும்? இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, வெற்றிமாறன் இயக்கத்தில் வேறொரு ஹீரோ படத்தை இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சிம்புவை வச்சு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இந்த ராஜன் வகைரா அப்படின்னு சொல்றாங்களே சார், அதனுடைய ஒரு ஏதோ ஒரு பிரான்ச், ஒரு தழுவல் தான் வந்துட்டு இந்த படம்ன்ற மாதிரியான ஒரு செய்தியும் இருக்குல்ல சார்?
வடசென்னை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கிஷோர் கேரக்டர் இருக்கும். கிஷோருடைய மச்சான் வந்து ஒரு கேரக்டர் இருந்தது. அது ஃபர்ஸ்ட் வெர்ஷன்ல அந்த கேரக்டர் இருந்தது. அதில் தான் சிம்பு நடிக்கிறதா இருந்தது. அந்த கேரக்டரை மட்டும் தனியாக எடுத்து அதுதான் இப்போ பண்ண போகிற படம். இது வந்து ராஜன் வகைரா கிடையாது. ஆனால் அந்த வடசென்னையுடைய ஃப்ரான்ச்சைஸில் வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா,
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு BISMI அவர்கள். வணக்கம்.
வணக்கம்,
vadachennai 2 வந்துரும் அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இது வரும்போதே வந்துட்டு வாடிவாசல் டிராப்ட்டுங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் உலா வருது இல்லையா சார்? என்ன நடந்துட்டு இருக்கு?
வாடிவாசல் டிராப் ஆயிடுச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஏற்கனவே பல்வேறு நேர்காணலில் சொன்ன விஷயம்தான். ஏன்னா வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் அது நடைபெறுவதற்கான சூழல்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்தில் அமீர் வந்து ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். வெற்றிமாறனுடைய சாய்ஸ் அவர். சூர்யாவுக்கு அவர் நடிக்கிறது பிடிக்கல, இதுதான் அடிப்படையான காரணம். இவர் எப்படியாவது அமீரை இந்த படத்திலிருந்து தூக்கணும் அப்படின்னு சூர்யா வந்து ரொம்ப முயற்சி பண்ணார். நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஞானவேல் ராஜா மூலமாக தூது விட்டெல்லாம் வெற்றிமாறன்ட்ட பேசினார். வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் என் படத்தில் நீ நடிக்கிற, மற்றவங்க யார் நடிக்கிறாங்கிறத பற்றி நீ எதுவும் கேட்கக்கூடாதுங்கிற அந்த ஸ்டாண்டில் அவர் இருந்தார். எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு விஷயத்தில் அவர் உறுதியாக இருந்தார். ஒன்று, அமீர் வந்து இந்த கேரக்டருக்கு 100% பொருத்தமாக இருப்பார், இவரை தவிர வேற யாரும் கிடையாது. இன்னொன்று, அமீர் வந்து என்னுடைய நண்பர். அந்த ரெண்டு விஷயத்தில் அவர் ரொம்ப உறுதியாக இருந்ததால் சூர்யாவுடைய கோரிக்கையை அவர் ஏற்கலை. அதனாலேயே வந்து நம்ம தொடர்ந்து சொன்னால் கண்டிப்பாக சூர்யா இதுலேருந்து வெளியில் போயிடுவார். ஏன்னா தன்னுடைய எதிரி அந்த படத்தில் இருக்கும்போது எந்த காலத்தில் அவரால் அவரோட வந்து சமரசமாக ஒரு முகத்தை காட்ட முடியாது. அப்போ இந்த சங்கடத்தை தவிர்க்கணும் அப்படின்னா ஒன்று அவர் இருக்கணும், இல்லை நாம் இருக்கணுங்கிற அந்த ஸ்டாண்டுக்கு தான் வருவாருன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட அதுதான் காரணம். ஆனால் அதுக்கு வந்து இன்றைக்கு வேறொரு காரணம் அவருக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, இவர்கிட்ட பவுண்டு ஸ்கிரிப்ட் கேட்டார். வெற்றிமாறனுக்கு அந்த பழக்கமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு தின் லைனை வச்சுக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் உட்காந்துட்டு அப்படியே எடுத்து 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 அப்படியே ஒரு மாதிரி சிற்பம் மாதிரி செதுக்குவார். அதான் அவர் ஸ்டைலு. இவர் என்ன சொன்னார்னா, கரெக்டாக எத்தனை நாள் டேட் வேணும், எத்தனை நாளில் படத்தை முடிப்பீங்க, ஒரு பார்ட்டா ரெண்டு பார்ட்டான்னு பட் வரிசையாக கேள்வி கேட்டதில் இவரால் தீர்க்கமான பதிலை சொல்ல முடியல. ஸோ இதே காரணமாக வச்சு அந்த படத்துலேருந்து அவர் விலகிட்டார். அதனால் வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் சூர்யா இணைகிற வாடிவாசல்ங்கிறது கிடையவே கிடையாது. ஒருவேளை தனுஷை வைத்தோ வேற யாரை வைத்து வேண்டுமானால் அந்த படம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் தானுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, வெற்றிமாறனுக்கு கிட்டத்தட்ட முழு சம்பளத்தையுமே கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த ப்ராஜெக்டை டிராப்னு அவர் என்ன பண்ண முடியும்? இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, வெற்றிமாறன் இயக்கத்தில் வேறொரு ஹீரோ படத்தை இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சிம்புவை வச்சு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வந்து வாடிவாசல் கதை கிடையாது. அதே நேரம் வடசென்னை பிரான்ச்சைஸில் அந்த சப்ஜெக்ட் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படத்தை அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க.
இந்த ராஜன் வகைரா அப்படின்னு சொல்றாங்களே சார், அதனுடைய ஒரு ஏதோ ஒரு பிரான்ச் ஒரு தழுவல் தான் வந்துட்டு இந்த படம்ன்ற மாதிரியான ஒரு செய்தியும் இருக்குல்ல சார்? எஸ்டிஆர்.
இல்லை, ராஜன் வகைரா கிடையாது. நாம ஏற்கனவே நம்ம வலைப்பேச்சில் கூட சொன்னோம். என்னன்னா, அந்த வடசென்னை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கிஷோர் கேரக்டர் இருக்கும். கிஷோருடைய மச்சான் வந்து ஒரு கேரக்டர் இருந்தது. அது ஃபர்ஸ்ட் வெர்ஷன்ல அந்த கேரக்டர் இருந்தது. அதில் தான் சிம்பு நடிக்கிறதா இருந்தது. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் கேரக்டர். சைதாப்பேட்டை கோர்ட்டில் கோர்ட்டு வளாகத்துக்குள்ளேயே போய் உள்ளே பூந்து கொலை பண்ணிட்டு ஜம்முன்னு பஸ் ஏறி தப்பிச்சு போன ஒரு கேரக்டர். ஸோ அந்த கேரக்டரோட இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த கிஷோருடைய மச்சான் கேரக்டர் வந்து வெற்றிமாறன் எழுதுனது. அதில் சிம்பு நடிக்கிறதா இருந்தது. அப்புறம் சிம்பு வெளியில் போய் அப்புறம் அந்த ப்ரொடக்ஷனே உண்டர் பார்க்கு போய் அதை அந்த கேரக்டரே அந்த படத்துலேருந்து இல்லாமல் போச்சு. இப்போ நமக்கு கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, அந்த கேரக்டரை மட்டும் தனியாக எடுத்து அதுதான் இப்போ பண்ண போகிற படம். இது வந்து ராஜன் வகைரா கிடையாது. ஆனால் அந்த வடசென்னையுடைய ஃப்ரான்ச்சைஸில் வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வடசென்னைங்கிற பேரை பயன்படுத்தாமல் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வடசென்னையுடைய தயாரிப்பாளர் உண்டர்பார். அப்போ நீங்கள் இதில் வடசென்னைன்னு ஏதாவது ஒன்று கொண்டு வந்தால் அவர்கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ அந்த சிக்கலை தவிர்ப்பதற்கு அந்த வடசென்னையுடைய சாயல் இல்லாமல் எடுப்பாங்க. ஆனால் இது வடசென்னையில் நடக்கிற ஒரு கதை.
சார், ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இதே மாதிரி சூர்யா அவர்கள் ஒரு தவறு செய்தார். பவுண்டட் வேணும், ஸ்கிரிப்ட் சரியா இல்லைன்னு சொல்லி துருவ நட்சத்திரத்துலேருந்து வெளியில வராரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச அவருடைய சுழி இன்ன வரைக்கும் சுத்திக்கிட்டே இருக்கு. மீண்டும் ஒரு 11 வருஷம் கழிச்சு அதே மாதிரி வெற்றிமாறனோட ஒரு பண்றாருல, இது அவர் எடுத்த நல்ல முடிவா இல்லை கெட்ட முடிவா சார்?
இல்லை, அதுதான் நான் அன்னைக்கு கூட ஒரு இதில் சொன்னேன். சூர்யாவுடைய முடிவை நீங்கள் ரெண்டு ஆங்கிள்லேருந்து பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இவர் பண்ணது சரி அப்படின்னு நீங்கள் ஒரு ஆங்கிள் எடுத்து பேசணும் அப்படின்னா சரிதான். அது என்ன காரணம்னா, சூர்யாவை பொறுத்தவரை நீ எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் எனக்கு வந்து சப்ஜெக்ட் முக்கியம், எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் முக்கியம் அப்படிங்கிற அவருடைய நிலைப்பாடு இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு நடிகர்களும் எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான். என்னன்னா, ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்னு நீங்கள் நம்பி போனீங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து சொதப்பி வச்சிட்டார் அப்படின்னா நஷ்டம் உங்களுக்கு தான். இன்னொன்று, இந்த இடத்தை அடைவதற்கு நீங்கள் வந்து எவ்வளவு போராடிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிறகு வந்தவர்கள்லாம் உங்களை தாண்டி போயிட்டாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துலயே இருக்குது. 30 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் சூர்யா வாடிவாசலுக்கு, அதான் அவருக்கு சம்பளம். இப்போ பார்த்தீங்கன்னா 60 கோடி வாங்குறாரு. ஆனால் இவருக்கு பிறகு வந்த சிவகார்த்திகேயன் ஆரம்பித்து தனுஷ் வரைக்கும் எல்லாருமே தாண்டி போயிட்டாங்க. அப்போ இந்த விவகாரத்தில் ஏன்னா படத்தினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து சப்ஜெக்ட் தானே, டைரக்டர் கிடையாது. டைரக்டர் வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிங் பவராக தானே இருப்பாங்க. அப்போ இந்த ஸ்டாண்டில் இவர் இருக்கிறது கரெக்ட் அப்படின்னு நம்ம வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம். அதே நேரம் சூர்யா வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு ஆங்கிள் எடுத்தீங்கன்னா அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சொல்ல முடியும். என்னன்னா உங்களுக்கு வெற்றி கொடுத்த சுதா கொங்கரா, ஹரி, கௌதம் மேனன், பாலா, இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அவருக்கு வெற்றி கொடுக்கல, இருந்தாலும் ஒரு பெரிய டைரக்டர். இந்த காம்பினேஷன்ல எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து கதை தான் வேணும், ஸ்கிரிப்ட் வேணும்னு கேட்டு இவங்க எல்லாரையுமே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். பட் what ever it is, இது வந்து சரியா தப்பாங்கிற முடிவை வந்து சூர்யா தான் எடுக்கணும்.
இப்போ வாடிவாசல் வந்துட்டு ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னும் போது இப்போ இந்த STR 49 ஒன்று இருக்குல்ல சார், அது என்ன சார் ஆச்சு? அது ட்ராப் ஆயிட்டு தான் இப்போ இந்த படமா இல்லை?
அதாவது அந்த வரிசைப்படி சொல்லணும் அப்படின்னா இப்போ வெற்றிமாறன் இயக்கத்தில் இவர் நடிக்க போகிற அந்த படம் தான் சிம்புடைய 49வது படமாக வரும். படப்பிடிப்பும் அந்த படத்தை தான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அதுதான் உண்மையான 49. அதே நேரம் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் இந்த பார்க்கிங் டைரக்டர் இயக்கத்தில் வந்து சமீபத்தில் அந்த பூஜையெல்லாம் போட்டாங்கல்ல, அந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா டான் பிக்சர்ஸ்க்கு வந்து இந்த இடியால் ஒரு பிரச்சனை வந்தது. அதெல்லாம் அந்த கயாடு லோகர் மீதே வந்து சிம்புவுக்கு ஏதோ ஒரு அதிருப்தி இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இவங்க வந்து எல்லார் கூடயும் நடிக்கிறாங்க, அதனால எனக்கு தேவையில்லைன்னு சிம்பு சொல்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதன் காரணமாக அந்த படம் வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் அது டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வரப்போதா வேறொரு தயாரிப்பாளருடைய தயாரிப்பில் வரப்போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன காரணம்னா இப்போ டான் பிக்சர்ஸ்க்கு பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் சிம்பு என்ன பண்ணியிருக்காருன்னா வேறு தயாரிப்பாளர்கிட்ட இந்த ப்ராஜெக்டை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இங்கே போனால் இது படம் மாட்டிருமோங்கிற ஒரு பயத்தில். அதனால் அது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க முடியும்.
இந்த இடைப்பட்ட கேப்பில் வந்துட்டு STR 50ன்னு சொல்லி தேசிங்க பெரியசாமி உள்ள இருக்கார்ல, இவங்கெல்லாம் என்ன சார் ஆவாங்க?
அதான் தேசிங்க பெரியசாமி படம் வந்து இப்போ என்னன்னா ஏஜிஎஸ் தயாரிப்பில் சிம்புவும் இணைந்து தயாரிக்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஏஜிஎஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இன்னொருத்தரோட நம்ம சேர்ந்தெல்லாம் பண்ண மாட்டோம், நம்ம தான் சோலோவாக பண்ணுறது தான் எங்கள் ஸ்டைலு. ஆனால் அந்த 170 கோடி பட்ஜெட்டுங்கிறது ஜாஸ்தியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. டைரக்டர் தரப்பில் என்னன்னு கேட்டிங்கன்னா 170க்கு கம்மியாக பண்ண முடியாதுன்னு இவர் சொல்கிறாராம். ஸோ இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. அதனால் அது செட் ஆச்சு அப்படின்னா அது 50வது படம் நகரும், அப்படி இல்லைன்னா அது கஷ்டம்தான்.
சார் ஆனால் ஏற்கனவே இதே கதை தானே சார், ஏஜிஎஸ் ரஜினிகாந்த் காம்பினேஷனில் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ பட்ஜெட் பிரச்சனையாக இருந்தது, எஸ்டிஆருக்கு பட்ஜெட் பிரச்சனை ஆகாது.
அது வந்து ரஜினி, இது வந்து சிம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஏஜிஎஸ்லேருந்தே லைக்காவுக்கு போயிடுச்சு. லைக்காவுக்கு போய் தான் அது அடுத்த கட்டத்துக்கு போகாமல் ட்ராப் ஆனது. இன்னொன்று ஏஜிஎஸை பொறுத்த வரைக்கும் அதை ரஜினியை வச்சு பண்ணும்போதே அவங்க வந்து பட்ஜெட் ஜாஸ்தின்னு ஃபீல் பண்ணாங்க. அப்போ நீங்கள் சிம்புவை வச்சு பண்ணும்போது மட்டும் எப்படி அந்த பட்ஜெட்டுக்கு அவங்க அனுமதிப்பாங்க? என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு பீரியட் போர்ஷன் ஒன்று இருக்குது. அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் இருந்தது. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வழக்கம் போல் கங்குவா கதை தான், லைவ் போர்ஷனை குறைச்சிட்டு இதை வந்து அப்படி எக்ஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம். அந்த பட்ஜெட் அதிகமானதற்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
சார், கேப்டன் அவர்கள் மேலே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம், ஒரு அபிமானம் இருக்குது அப்படின்னும் போது அவங்களுடைய பசங்க வந்துட்டு ஒருத்தர் அரசியல், ஒருத்தர் சினிமான்னு சொல்லி கையில் எடுத்திருக்காங்க. இப்போ படைத்தலைவன் கூட ஒரு படம் ஒன்று வந்தது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட மொதல் நாள் 1.25 கோடி, ரெண்டாவது நாள் 1.5 கோடிலாம் ஒரு நம்பர் சொல்கிறாங்க. இது எல்லாமே ஆத்தென்டிக்கான நம்பர்ஸ்.
1.5 லட்சமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அது கோடிங்கிறதெல்லாம் ஒரு கற்பனையான அல்லது வந்து அவருக்கு பில்டப் கொடுக்கறதுக்காக பரப்பப்பட்ட தகவலாக தான் இருக்கும். உண்மையை சொல்ல போனால் படைத்தலைவன்கிறது வணிக ரீதியில் தோல்வி படம் அப்படின்னு சொல்ல முடியாது. மக்களால் கண்டுகொள்ளப்படாத படங்களில் அதுவும் ஒரு படம். இதுதான் உண்மை. நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயகாந்துக்கு 2 பசங்க, 2 பேரும் ஒருத்தர் அரசியல் ஒருத்தர் சினிமா அப்படிங்கிறது அவங்க அந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அந்த பையனை வந்து இவங்க சரியாக லான்ச் பண்ண தவறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் அதுதான் சண்முக பாண்டியன் இன்னுமே வந்து டேக் ஆஃப் ஆகாமல் இருப்பதற்கு அதுதான் காரணம். ஏன்னா விஜயகாந்த் இருக்கும்போதே இவர் சில படங்கள்ல எல்லாம் நடித்தார், அது எதுவுமே சொல்லிக்கிற மாதிரியான படங்கள் இல்லை. நீங்கள் உங்கள் பையனை வந்து சரியாக லான்ச் பண்ணணும்னு நினச்சிருந்தா ஒரு பெரிய டைரக்டருடைய இயக்கத்தில் ஒரு நல்ல கதையில் நீங்களே ஒரு பல கோடி செலவு தயாரித்து பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் அவர் ஒரு 10 படம் பண்ணி முடிச்சிருப்பார். ஆனால் இவங்க என்னன்னா அதுக்கு வந்து எந்த முன்னெடுப்புமே இவங்க எடுக்கவே இல்லை. யாராவது ஒருத்தர் பெரிய சம்பளம் கொடுத்து நம்ம பிள்ளையை நடிக்க வைப்பாங்களான்னு காத்திருக்காங்களே தவிர நாம் செலவு பண்ணி இந்த பையனை லான்ச் பண்ணணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இல்லை. ஸோ அந்த தவறு வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பல படங்களை அவர் நடிக்கிறதா எல்லாமே தகவல் வரும், ஆனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகலை. அதில் தான் இந்த படைத்தலைவனும் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகாதது.
சார், ஆனால் தேமுதிக பொதுக்குழுவில் கூட இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்களா? அதாவது குறிப்பாக எப்படின்னா வந்துட்டு இவர் வருஷத்துக்கு 2 படம் நடிச்சார் அப்படின்னா நம்ம கட்சி கொள்கையை பரப்புறதுக்கு வந்துட்டு ரொம்ப பயனாக இருக்கும் அப்படின்னு ஆல்மோஸ்ட் வந்துட்டு திமுக மாதிரியும் இவர் எம்ஜிஆர் மாதிரியான ஒரு நிலைப்பாடை பண்ணிட்டு இருக்காங்களே சார், இது எப்படி?
சமீபத்தில் நான் ஒரு செய்தி பார்த்தேன். பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாங்க, 2026 தேர்தலில் தனித்து நிற்கவும் தயங்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்படி கேமரா அப்படி பேன் பண்ணால் அங்கே வந்து 20 பேர் கூட உட்காந்துருல. இதுதான் தேமுதிகவுடைய நிலைமை. அதே நேரம் அவங்க நானும் ரவுடி தாங்கிற மாதிரி நாங்களும் ஒரு பெரிய கட்சி தான் காட்டிக்கிறதுக்காக தினம் ஒரு அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பேச்சாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும். என்னென்னா உங்கள் பையனை வந்து மக்கள் இன்னும் வந்து அங்கீகரிக்கவே இல்லை. தமிழ் சினிமாவில் எத்தனையோ வளரும் அறிமுக நடிகர்கள் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு நடிகராக தான் இருக்கார். நீங்கள் விஜயகாந்த் மகன் அப்படிங்கிற அந்த அடையாளம் கூட மக்களுக்கெல்லாம் போய் சேரலை, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இவர் தேமுதிக கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை வச்சு இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறதுலாம் ஒரு மாதிரியான அதீத கற்பனையாக தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஆனால் இப்போ இதே வந்துட்டு ஆந்திராவில் வந்துட்டு ஒரு என்டிஆர் தவறிட்டாருன்னா அவருடைய பையனோ இல்லை பேரனோ வந்து அந்த ஆட்சியை பிடிக்கிறாங்க, இல்லை வந்துட்டு நடிப்பில் வந்துட்டு ஒரு உச்சத்தை தொடுறாங்க. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் மிகவும் கொண்டாடப்பட்டவர். ஆனால் அவருடைய அந்த ஒரு ஃபேமை வந்துட்டு கொண்டுட்டு வர முடியாததுக்கான காரணம் என்ன?
அதுக்கு அந்த குடும்பம் தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் நினைத்திருந்தால் உங்கள் பையனை வந்து பிரமாதமாக லான்ச் பண்ணியிருக்க முடியும், அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அதுதான் முக்கியமான காரணம். இன்னொன்று, விஜயகாந்த் பையனை வந்து ஹீரோவாக்கணும், ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அந்த குடும்பத்துக்கே ஒரு சரியான இது இல்லாதப்போ மற்றவர்களுக்கு மட்டும் எப்படி வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்க என்ன? அதனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க செய்ய தவறுனது தான் இன்றைக்கு அவருடைய இந்த நிலைமைக்கே காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் நீங்கள் சினிமாவுக்கு வரணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதற்காக நீங்கள் தயாராகி வரணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு அப்படின்னு மக்கள் வந்து சில இலக்கணங்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் இவர்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
சார், நிறைவாக ஒரு கேள்வி. காலையிலேருந்து பரபரப்பாக ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. சீஷல்ல வந்துட்டு ரைடு நடக்குதுன்னு ஒரு பக்கம் வந்துட்டு இது ஆர்யா வீடு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் வந்துட்டு இல்லைங்க அவருக்கும் அந்த ஹோட்டலுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. உண்மையிலே அது யாருது சார்?
அதை சீஷல்ங்கிறது ஆர்யா அப்பாவுடைய ரெஸ்டாரண்ட் தான் ஒரு காலத்தில்.
ஆ
இங்கே மட்டும் இல்லை, துபாயில் கூட அந்த ஹோட்டல் இருக்குது, சென்னையில் பல இடங்கள்ல இருக்குது, கேரளாவில் அந்த ஹோட்டல் இருக்குது. ஒரு செயின் ரெஸ்டாரண்ட் அது. ஆனால் இப்போ நான் கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா, சில வருடங்களுக்கு முன்பு அந்த ஹோட்டலை வந்து வேறொரு கேரளாவை சேர்ந்த இன்னொரு நபர்கிட்ட ஆர்யாவுடைய அப்பா வந்து வித்துட்டார். இப்போ ஆர்யாவுடைய ஹோட்டல் கிடையாது. ஆனால் இந்த தகவல் பெரும்பாலும் ஊடகங்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் ஆர்யா வீட்டிலேயே வந்து ரெய்டு நடக்கிறதாவும் ஆர்யா ஹோட்டலில் நடக்கிறதா செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. உண்மையில் அது ஆர்யாவுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. அதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கும் தகவல்களுக்கும்.
நன்றி.